மதுரை மாவட்டம் அழகர்கோவில் கள்ளழகர் சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி தொடங்கியது. விழாவின் 5ஆம் நாள் நிகழ்வாக தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து 6ஆம் நாள் நிகழ்வாக மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்த பின் கள்ளழகர் தசாவதார நிகழ்ச்சி விடிய விடிய நடைபெற்று முடிவடைந்து 7ஆம் நாள் ஆனந்தராயர் பல்லக்கில் ராஜாங்க கோலத்துடன் எழுந்தருளிய பின்னர் நேற்றிரவு தல்லாக்குளம் பகுதியில் உள்ள ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் பூ பல்லாக்கில் கள்ளர் திருக்கோலத்தில் எழுந்தருளினார். இதனையடுத்து இன்று காலை தல்லாக்குளம் கருப்பண்ணசாமி கோவிலில் இருந்து கள்ளழகர் கோலத்தில் தங்க பல்லக்கில் எழுந்தருளிய கள்ளழகர் அழகர் கோவில் நோக்கி புறப்பாடாகினார். இதனையடுத்து தல்லாக்குளம், சின்ன Sokkikulam, BP Kulam, DRO colony, race course colony, ஆயுதப்படை மைதானம், ஆத்திக்குளம் பகுதி வழியாக சென்று பின்னர் மாநகர் பகுதியான புதூர், லூர்து நகர், சர்வேயர் காலனி, 3 மாவடி ஆகிய பகுதிகளில் கள்ளழகர் திரும்புதல் நிகழ்வின் பொழுது கனமழை பெய்த போதும் சற்றும் அசராமல் வழி நெடுகிலும் மழையில் நனைந்தபடியும் கள்ளழகரை தரிசித்தனர். புதூர் மற்றும் சர்வேயர் காலனி பகுதியில் ஏராளமான இஸ்லாமியர்களும் வழி நெடுகிலும் நின்று கள்ளழகரை நேரில் பார்த்து சென்றனர். கள்ளழகர் இரவு வரை தங்க பல்லக்கில் கோவில் நோக்கி திரும்புவதற்காக மண்டகப்படிகளில் எழுந்தருளிய பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிநெடுக்கிலும் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷம் முழங்க கள்ளழகரை சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து மறவர் மண்டபத்தில் இரவு எழுந்திய பின்னர் அதிகாலையில் அப்பன் திருப்பதி ஜமீன்தார் மண்டபத்தில் எழுந்தருளி பின்னர் கல்லந்திரி பகுதிக்கு சென்றடைந்து பின்னர் அங்கிருந்து அழகர் மலை அடிவாரத்திலிருந்து அழகர் கோவிலுக்கு கள்ளழகர் திரும்பும் நிகழ்வு நாளை காலை நடைபெறவுள்ளது.